ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி திருவயிந்திரபுர பாசுரம். ரொம்ப அழகான பதிகம் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. முதல் பாசுரம். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை வரும் மலை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண் மாகடல் கண் துயின்றவன் கிடம் கமல நன் மலர்த்தேரல் அருந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுளம் பொதுளி அம்பொழிலினூடே. மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைது பொழிலினூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. ஏனமாய் வராகமாய் இந்த உலகத்தை தன்னுடைய வளைமறுப்பினில் எடுத்தான். அவன் கருந்தண் மாகடல் கையில் துயின்றவன், பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற அவனுடைய இடம் கமல நன் மலர் தேரல் தாமரைவனுடைய தேனினை அருந்தி இன்னிசை மூழன்று ஏறும் அழிகுலம், அழிகுலம் வண்டு கூட்டங்கள் அவையெல்லாம் பாடின்னு இருக்கு. அரன்று எழும் பொதுளி அதுனா பெரிய கும்பல், அம்பொழிலினூடே அழகிய அந்த சோலையினூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து இன்னும் போய் தேன் சாப்பிட்றதுக்கோசரம் செருந்தி மலரையும் போய் அணைகின்றன இந்த வண்டு குழாங்கள். அப்படிப்பட்ட உழிதரு இவ்வாறாக உழன்று கொண்டிருக்கிற திருவயிந்திரபுரமே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளைமறுப்பினில் அகத்து ஒடுக்கி கருந்தண் மாகடல் கண் துயின்றவன் இடம் கமல நன்மரத்தேரல் அருந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுலம் பொதுளி அம்பொழிலினூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. அடுத்த பாசுரம். மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரைதரு திருமார்பன் பன்னு நான் மறை பலபொருளாகிய பரமன் பரன்கிடம் பரன்கிடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடை வர பிணியவிழ் கமலத்து தென்ன என்ன வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. அர்த்தமாயிடுத்து பெருமாள் எப்படி இருக்கான்னு.
மின்னும் ஆழியங்கையவன் மின்னுகின்ற சக்கராயுதத்தை கையில் உடையவன், செய்யவள் லக்ஷ்மி பிராட்டி உரைதரு திருமார்பன். அர்த்தமாறுது உங்களுக்கு? திருமார்பன் பன்னு நான்மறை பொருளாகிய பரன், வேதங்களில் பேசப்படுகின்ற பரம்பொருள் அவனுடைய இடம். வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பெடைவர, அங்கே ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலையினுடைய சாரலில் அதான் வரைச்சாரல். ஸோ அந்த சரிவில் மாதவி பந்தல் இருக்குது. அதில் தன்னுடைய பெண் துணை வர பிணியவிழ் கமலத்து, பிணியமிழ் கமலத்து அப்பொழுதுதான் மலர்ந்த அந்த தாமரை மலரில் தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு, தன்னுடைய படையை பார்த்து வண்டு ரீங்கரிக்கிறது. அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே அப்படின்னு சொல்கிறேன். படிக்கலாமா? மின்னும் ஆழியங்கையவன் செய்யவள் உரை தரு திருமார்பன் பன்னு நான்மறை பலபொருளாகிய பரன் இடம் வரைச்சாரல் பின்னு மாதவி பந்தலில் பிழை வர பிணியவிழ் கமலத்து தென்னவென்னு வண்டு இன்னிசை முரல் தரு திருவயிந்திரபுரமே. தென்னவென்றுனா ரொம்ப குஷியாக, எந்த வருத்தமும் அர்த்தம் இல்லை, ஜாலியாக பாடுறது தான் தென்னவென்னு, அதான் அர்த்தம். அடுத்து பார்ப்போம். மாறு கொண்டு அன்று எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணிநீழல் சேறு கொண்ட தன் பழனம் மது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. மாறு கொண்டு அன்று எதிர்ந்தவல் அவுணன், தனக்கு எதிராக தன்னோடு சண்டை போட வந்தான் புரிஞ்சுக்கலாம். அப்படி இரணியன் எதிர்ந்த வல் அவுணன் இரணியனை சொல்கிறான். தன் மார்பகன் இருபிளவா, அவனுடைய மார்பகத்தை இரண்டு பிளவாக கூறு கொண்டவன், அவன் மார்பை பிளந்தவன். குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன், அதே சமயத்தில் அவனுடைய மகனான பிரகலாதனுக்கு இன்னருள் கொடுத்தவனுடைய இடம். மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை வேற ஒன்றும் இல்லை. மிடைந்துன்னா கரும்பு மரத்தையா கரும்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற தழையெல்லாம் ஒன்றோடொன்று இணைந்து விசும்புற ஆகாசத்துக்கு மேலே ஆகாசம் தொடர்றதுன்னே புரிஞ்சுக்கலாம். மணி நீழல், அதனால் அழகிய நிழல், குளிர்ச்சியான நிழல் கிடைக்கிறது. சேறு கொண்ட தன் பழனமது, அந்த நிழல்னால் வயலில் இருக்கிற நீர்லாம் சுலபமாக காயறது இல்லை, அதனால் சேராக இருக்கிறது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ், இவ்வாறான அழகை உடைய திருவயிந்திரபுரமே. படிக்கலாம் நினைக்கிறேன். மாறு கொண்டு அன்று எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்பு உற மணிநீழல் சேறு கொண்ட தன் பழ தேள் கொண்டதன் பழனமது கெழில் திகழ் திருவயிந்திரபுரமே. அடுத்த பாசுரம். ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் அளந்து ஆயர் பூங்கொடிக்கு இனவிடை பொருதவன் இடம் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகக் கொம்பினில் குதிகுடு குரக்கிணம் இறைத்து ஓடி தேன் கலந் தன் பலங்கனி நுகர்தரு திருவயிந்திரபுரமே. அர்த்தமாக இருந்தது. ஆங்கு மாவலி வேள்வியில் சென்று இறந்து சென்று அங்கே போய் ஆசித்தான் வாமனனாக, அகலிடம் அளந்து திருவிக்கிரமனாக மாறி உலகத்தை அளந்தான். ஆயர் பூங்கொடிக்கு நப்பின்னைக்காக இனவிடை பொருதவன் எருதுகளோடு சண்டையிட்டவன் அவனுடைய இடம். பொன்மலர் திகழ் வேங்கை, வேங்கை மரம், அது தங்க கலர பூக்களை பூக்கிறது. கோங்கு செம்பக கொம்பினில் குதிகுடு குரக்கினம், குரக்கினம்னா குரங்கு கூட்டங்கள் அந்த செடியிலெல்லாம் குதிக்கிறது, மரத்துலலாம் குதிக்கிறது. இறைத்து ஓடி வேக வேகமாக ஓடி தேன் கலந்த தேன் கலந் தன் பலங்கனி நுகர், அப்படி இப்படி ஓடி, அதாவது பலங்கனின்னா பலாப்பழம் இருக்கா, அதை அதில் இருக்கிற தேனை நுகர்கின்ற ரசிக்க அனுபவிக்கின்ற திருவயிந்திரபுரமே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஆங்கு மாவலி வேள்வியில் கிறந்து சென்று அகலிடம் அளந்து ஆயர்பூங்கொடுக்கி இனவிடை பொருதவன் கிடன் பொன்மலர் திகழ் வேங்கை கோங்கு செம்பகம், இதெல்லாம் ஒரு ஒரு மரங்கள். கொம்பினில் குதிகொடு குரக்கினம் இறைத்து ஓடி தேன் கலந்த பலங்கனி நுகர் திருவயின் பலம் நுகர் தரு திருவயிந்திரபுரமே. இப்போ கூணுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொல்லில் திறத்து இளங்கொடியோடும், கரெக்டா?
அர்ச்சனா அந்த பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறது. ரெட் பிளாக்லயே யாரும் எடுக்க மாட்டேங்கிறா, ஏன்னு தெரியல. ஒருவேளை 10 மணிக்கு வந்து முதலியா எடுத்துட்டு வேற யாரும் பண்றா, எடுக்க மாட்டேங்கிறா.
கூணுலாவிய கூணுலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாகிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடை சூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே.
இல்லையே, நான் என்ன சொன்னேன் அர்ச்சனா, மார்க்கெட் வீக்லாம் போய் போய் அந்த கணக்கை பார்த்துட்டு வேற எங்கேயோ போறா, எனக்கு ப்ராப்ளம்.
கூனியினுடைய வார்த்தையினால் சீதா பிராட்டியுடன் காட்டுக்கு போனத்தை சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
போய் வந்து இது மாதிரி அனுராதா டிமாண்ட் பண்ணி
கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவினாரும், கவினாருன்னா அழகியன்னு அர்த்தம். வானுலாவிய மதிதவள் மால்வரை மதில், பெரிய உயரமான மதில், அது சந்திரனை தொட்டு கொண்டு இருக்கிறதான். அதான் மதிதவள் மால்வரை மாமதில் புடைசூழ், எல்லா பக்கங்களிலும் மதில்கள் இருக்கிற மிக்க தேன் நூலாவிய செழும்பொழில், தேன் நிறைந்திருக்கிற செழுமையான சோலைகள் சூழ்ந்த திருவயிந்திரபுரமே.
அதுதான் போத்தி இல்ல அர்ச்சனா, நான் இப்ப என்ன சொன்னேன்னு கேளு. நேரா கடைக்கு போனா
அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் புடவைகள் கிடைக்கும், வெரைட்டி
கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் அசீதையோடும் கான் உலாவிய கருமுகில் திருநிறத்தவன் கிடம் கவினாரும் தேனு கவினாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடை சூழ, கரெக்டா?
நானே போயிட்டு வரட்டுமா, நானும் அப்பாவும் போயிட்டு வரட்டுமா?
தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திர புரமே. அப்புறமா அடுத்த பாரு.
ரிட்டர்ன் பண்ணாத ப்ராப்ளம் தான்.
மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம் அணிவரை நீழல் அன்ன மாமலர் அரவிந்தத்து அமளியில் படைகுடும் இனிது அமர சென்னல்லார்
நிற்க முடியாது அர்ச்சனா. ஓ, நீ ஓகே, நீ அங்கேயே ஆர்டர் பண்ணிக்கோ. நீ இங்கே போய் அங்கேயும் தூக்கிட்டு வரணும்.
கவரிக்குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே.
மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் சீதையின் காரணமாக விலங்கலின் மிசை இலங்கை மலைக்கு மேலே இருக்கிற நல்ல மலையை போன்ற மதில்கள் இருக்கிற இலங்கை மன்னன் நீழ்முடி பொடி செய்தமைந்தனது இடம். அத்தமாறு அணிவரை நீழல், அணிவரைனா அழகான, வரைனா மலை, மலையினுடைய நிழல்.
அது என்ன ரொம்ப லேட்டா வராரு? நானே அதனால தான் நான் கேட்டேன். ரொம்ப லேட் ஆகுதா?
அன்னமாமலரவிந்தத்து, அன்னம் மாமலரவிந்தத்து அமளியில், அமளியன்னா படுக்கையில், அது கமல தாமரையாலான படுக்கையில் படையுடன் இனிது அமர சென்னலார் கவரி குலை வீச, சென்னல் குலை இருக்க அது கவரி வீசும்படியாக இருக்கிற தன் குளிர்ச்சியான திருவயிந்திரபுரமே. பாடம் படிக்கலாம் நினைக்கிறேன். மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசல், விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீழ்முடி பொடி செய்த மைந்தனது இடம் இடம் அணிவரை நீழல் அன்ன மாமலரவிந்தத்து அமளியில் படையுடன் இனிது அமர சென்னலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே. திருவயிந்திரபுரமே. அப்புறமா விரை கமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறைகலங்கிட வரைகுடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமால் வரை வளந்திகள் மதகரி மறுப்போடு மலைவளர் அகில் உந்தி, மலைவளர் அகில் உந்தி நிறை கொணர்ந்து அணை செழு நதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. வேற ஒன்றும் இல்லை. விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வாசனை அடிக்கிற குழலை உடைய சீதா பிராட்டியின் காரணமாக வில்லிருத்து அது ஒரு காரியமாயிடுச்சு. அடல் மழைக்கு, அடல் மழைக்குன்னா அடாது பெய்கின்ற மழைக்குன்னு புரிஞ்சு வைக்கலாம். நிறை கலங்கிட ஆனிரைகள் கலங்கிட வரை குடைக்கெடுத்தவன் நிலவிய இடம், மலையே குடையாக எடுத்தவனுடைய இடம். தடமார் வரை வளந்திகள் மதகரி மறுப்போடு நீர்நிலைகள் நிறைந்த பெரிய மலை, அங்கே இருக்கிற யானைகள் அதெல்லாம் அதனுடைய தந்தத்தோடு மலை வளர் அகில் உந்தி, மலையில் வளர அகில் மரக்கட்டிகளை அடித்து கொண்டு திரை கொணர்ந்து அணை செழு நதி, வளப்பமான நதி இவளெல்லாம் அடித்து கொண்டு வருகின்ற வயல் பூ.
நீ எனக்கு எத்தனை புடவை வாங்கின இந்த இது
இவ்வாறாக இந்த நதி வயலில் போகிறது. அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே.
ஃப்ரீயாக போயிருந்ததுன்னா பரவாயில்ல.
படிக்கலாமா? விரைகமழ்ந்த மென்கருங்குடல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடைகெடுத்தவன் நிலவிய கிடம் தடமார் வரை வளந்திகழ் மதகரி மறுப்போடு மலைவளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே.
10,000 நான் தான் டெய்லி 40 நிமிஷம் அதுதான் ஃப்ரீயாக இருக்கு. ஓகே. சரி, பிரியாவோட புடவை நிறைய இல்லையா? ஃப்ரீயாக ஏற்றுவாங்க பிரியா.
அடுத்த பாகம் படிக்கலாமா? கோல்கள் கரெக்டா? வேல்கொள் கைத்தலத்து அரசர் வெம்போரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல் கொள்கைத்தலத்து எந்தை பெம்மான்கிடம் குலவு தன்மறைச்சாரல் கால்கொள் கண்கொடி கைகழ கமுகு கிளம் பாளைகள் கமழ்சாரல் சேல்கள் பாய்தரு செழுநதி வயல் புகும் திருவயிந்திரபுரமே.
3,000. 800 to 1000 போட 800 to 1000.
சாதாரணமாக நதி பாய்ந்தால் மட்டும் போராது, அது வயலுக்குள் புகவும் வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குறார். என்னன்னு பார்ப்போம், இங்கே படிங்க. வேல்கொள் கைத்தலத்து அரசர், வேலை பிடிச்சின்னு இருக்கிற அந்த அரசர்கள், வெம்போரினில் மகாபாரத யுத்தத்தில் அதை சொல்கிறேன். வெம்போரினில் விசயனுக்காய் அர்ஜுனனுக்காக மணித்தேர் கோல்கொள் கைத்தலத்து எந்தை அர்த்தமாக சாரதியாக அந்த குதிரை தேரை நடாத்தின பெருமான் எந்தை பெம்மான் கிடம் நிலவு தன் மறைச்சாரல் குளிர்ச்சியான மறைச்சாரலில் கால்கொள் கண்கொடி கைகழ வெண்ணிலை வெற்றிலை கொடிகால்கள் அப்படி மேலே போகிறது.
அதாவது நீ அங்கேருந்து ஆர்டர் பண்ணிருக்கியா வந்து?
கமுகு இளம்பாளைகள் கமழ், அதே சமயத்தில் பாக்கு மரங்களுடைய பாளைகள்லேருந்து வாசனை வருது. கமழ் சாரல் சேல்கள் பாய்தரு செழுனி மீன்கள் பாய்கின்ற வழப்பமான அந்த நதி வயலில் புகின்ற திருவயிந்திரபுரமே. படிக்கலாம் வைக்கலாம். வேல்கொள் கைத்தலத்து அரசர் வெம்போரினில் மகாபாரத யுத்தத்தில்
8 லேக்ஸ். அந்த பொண்ணுக்கு தான் அது. Okay, right.
விசயனுக்காய் மணித்தேர் கோல் கொள் கைத்தலத்து எந்தை வெம்பான் கிடம் குலவு தன் வரைச்சாரல் கால்கொள் கண்கொடி கைகழ கமுகு கிளம்பாளைகள் கமழ் சாரல் சேல்கள் பாய்தரு செழுநதி வயல் புகும் திருவயிந்திர புறமே செழுநதி வயல் புகும். இப்படி சேர்ந்து படித்தாங்க. மூவராகிய ஒருவனை மூ உலகு உண்டு உமிழ்ந்த உண்டுமிழ்ந்து அளந்தானை தேவர்தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திர புறத்து மேவு சோதியை வேல்வலவன்
ஆ நன்னா இருக்கு. ஓகே அப்பா கொஞ்சம்
கலிகன்றி விரைத்துரைத்த
என்ன விலை அது? என்ன விலை?
பாவு தன் தமிழ் பத்தி வைப்பாடிட பாவங்கள் பயிலாவே.
ஓகே.
மூவராகிய ஒருவனை படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மூன்று காரியங்களையும் செய்கின்ற அந்த எல்லா மூர்த்திகளுக்கும் அந்தராத்மாவாக ஒருவனை மூ உலகு உண்டு உமிழ்ந்து அளந்தானை அர்த்தமாகுது.
நான் ஆர்டர் போட்டேன், நான் ஆர்டர் பண்ணிட்டேன். நல்லா இருந்தது. அது தௌசண்ட் ருபீஸ்ல பெஸ்ட்டு.
தேவர் தானவர் தேவர்கள் மற்றும் தானவர்கள் அசுரர்கள் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவயிந்திரபுரத்து அவர்கள் போய் திருவயந்திரபுரத்து பெருமானை சேவிக்கிறார்கள். அப்படி திருவனந்தபுரத்து மேவு சோதியை வேல்வலவன் கலிகன்றி விரித்துரைத்த திருமங்கையாழ்வார் அருளி செய்த பாவு தன் தமிழ் பத்திவை இந்த 10 பாடல்களையும் பாடிட பாவங்கள் பயிலாவே அப்படின்னு முடிக்கிறார்.
ஹலோ அர்ச்சனா. ஹலோ. ஆ, இரு இரு இரு. இப்போ நீ ஓகே செலக்ட் போடுறியான்னு பை it நவுன்னு வரணும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
போட்டுமா?